இன்பார்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல ரத்த அணுக்கள் உடையும் போது கண்டினியூஸாக கோடிக்கணக்கான ரத்த அணுக்கள் கண்டினியூஸாக உடஞ்சிக்கிட்டே இருக்கும், ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அதுலேருந்து ஒரு பதார்த்தம் ஹீம்னு வரும். அந்த ஹீமை வந்து பிலிரூபின் அப்படிங்கிற இதுவாக துகளாக உடைச்சு நம்ம சிறுநீர்லையும் மலத்துலேயும் வெளியேற்றுறது கல்லீரல். இதுதான் அதோட இன்றியமையாத ஃபங்க்ஷன். இப்போ நம்ம ஜாண்டிஸ்னு நார்மலாக பார்க்குறது என்னென்னா, இந்த பிலிரூபின்ங்கிற நச்சுப்பொருள் உடம்புல ரத்தத்தில், கண்ணு இல்லை, பிரெயினில் எல்லாத்துலேயும் போய் டெபாசிட் ஆகுது. இந்த ஜெனட்டிக் எரர் இந்த குழந்தைக்கு இருந்தது. அதாவது போத் பேரண்ட்ஸ்டேருந்து ஒரு டிஃபெக்டிவ் ஜீனை இந்த குழந்தை இன்ஹெரிட் பண்ணுச்சு. அந்த டிஃபெக்டிவ் ஜீன்னால இந்த குழந்தைக்கு இந்த டிசீஸ் இருந்தது. நம்ம ஜெனட்டிக் ஸ்டடினால அது பிறந்த உடனே ஜாண்டிஸ் குறையாததுனால கண்டுபிடிச்சிட்டோம். This inborn error of metabolism, this is called Crigler Najjar syndrome அப்படின்னு இந்த வியாதியோட பேர். இது ஒரு மில்லியன் பத்து லட்சம் குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும். ஆனால் இது ரொம்பவுமே உயிருக்கு ஆபத்தானது. அடல்ட்ஹுட் வரைக்கும் கூட இந்த குழந்தைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியாது. இதில் ரெண்டு டைப் இருக்குது, type one, type two. Type டூங்கிறது கொஞ்சம் அந்த ஜீன் இருக்கும், அதனால் அவ்வளோ சீரியஸாக இருக்காது, ஃபோட்டோதெரப்பி கொடுத்து நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஆனால் இந்த டைப் ஒன் சுத்தமாக இல்லாத குழந்தைகளுக்கு இந்த இது இல்லைன்னா உடம்பு ஃபுல்லாக இந்த பிலிரூபின் டெபாசிட் ஆகிடும். பிரெயினில் டெபாசிட் ஆகி எம்ஆர்ஐலலாம் நமக்கு தெரியும், ரெக்கரண்ட்டாக குழந்தைக்கு வந்து சீஜர்ஸ், அதாவது வலிப்பு வரும், கால் நடக்க முடியாத குழந்தைகளால் கெயிட் டிஸ்டர்பன்ஸ் வரும், க்ரோத் ரிட்டார்டேஷன் வரும், கண்டினியூவஸ் டயேரியா இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்னால இந்த குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம்ப நிலைகளில் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷனும் ஃபோட்டோதெரப்பியும் தான். அதை வந்து குழந்தைய வந்து இந்த கெர்னிக் ட்ரெஸ்ங்கிற ரொம்ப ஒரு மோசமான உயிர் இது அஃபெக்ட் ஆகிற கண்டிஷனுக்கு கொண்டு போக ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவோம். ஆனால் டெஃபினட் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்லர் நஜார் இந்த சிவியர் வெரைட்டிக்கு liver transplant மட்டும்தான். இந்த liver transplant எப்போ பண்ணணும்னா பிரெயின் அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் பண்ணி யூஸ் இல்லை. பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இதை பண்ணணும். நம்ம இந்த குழந்தைக்கு எம்ஆர்ஐ பிரெயினும் பண்ணி பார்த்தோம், அதில் ஆல்ரெடியே இந்த பிலிரூபின் நச்சு பொருள்லாம் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே விட்டா இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துல நாலு மாதத்துல இந்த குழந்தைக்கு பிரெயினோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து அல்டிமேட்லி உயிருக்கு ஆபத்தாக போயிடும். இந்த உயிருக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே மார்ட்டாலிட்டி இந்த சிவியர் வெரைட்டிக்கு. இப்போ என்ன பண்ணுறது? அஞ்சு மாத குழந்தை, எட்டு கிலோ குழந்தை, இதுக்கு எப்படி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம்னா அவங்க அம்மாவை நம்ம டெஸ்ட் பண்ணோம். அவங்களோட லிவர் மூணு பகுதி இருக்குது, left lateral lobe, left lobe, right lobe. இந்த லெஃப்ட் லேட்ரல் லோபு தான் குழந்தைக்கு இத்தனோண்டு தான் இருக்கும் குழந்தையோட இது, அதை அதில் பொருத்தணும். அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பெஷலாக இந்த த்ரீ டி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் பண்ணால் முந்நூற்றம்பது கிராம் இருந்தது இந்த குழந்தைக்கு அந்த லிவரோட வெய் வால்யூம். ஆனால் குழந்தைக்குள்ள ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது கிராம் தான் போக முடியும். ரொம்ப பெரிய லிவரை போ இந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ளே வச்சா அதோட ரத்த போக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த ரத்தம் அதில் சரியாக போக முடியாது அவ்வளோ பெரிய லிவருக்கு. அதனால இந்த கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் நம்ம special three D reconstruction techniques முன்னாடி முன்னாடியே ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே we did virtual planning and three D reconstruction and வர்ச்சுவலாக we resected the liver and planned how much liver can go and fit. இதுக்கு வந்து த்ரீ டி பிரிண்டிங் மாடல்ஸும் இருக்குது, அது மாதிரியும் பண்ணலாம். இல்லை வர்ச்சுவல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் த்ரீ டிலையும் பண்ணலாம். இதில் தான் இந்த ஏஐ இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் மேஜராக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இவ்வளோ லிவர் தான் அதுக்கு போகும்ன்ட்டு நம்ம மதர்டேன்னு அந்த பகுதி லிவரை எடுத்துட்டு பெஞ்ச் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து இந்த லிவரை ரொம்ப சின்னதாக ஆக்கிட்டு அப்புறம் இந்த குழந்தைக்கு வைப்போம். இந்த குழந்தைக்கு வச்ச அப்புறம் அந்த குழந்தை படிப்படியாக நல்லாயிடும். இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மாதம் ஆச்சு, குழந்தை நல்லா இருக்குது, ஜாண்டிஸ் போயிடுச்சு, நல்லா சாப்பிடுது, இதுவாக இருக்குது. இந்த குழந்தைக்கு லைஃப் லாங் நார்மல் லைஃப் வாழலாம். ஒன்றே ஒன்று அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், அந்த இம்யூன் சப்ரஸிங் மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கணும். மதர்டேந்து வாங்குறதுனால ஒரு ஜெனட்டிக் அட்வான்டேஜ் என்ன குழந்தைகளுக்குன்னா இந்த ரிஜெக்ஷன் ரேட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய குழந்தைகள், ஏழை குழந்தைகள் இந்த மாதிரி பண்ண முடியாதுங்கும் போது நம்ம முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுறாங்க. அதனால் அந்த செலவும் ரொம்ப கம்மி. நம்மள்ட்ட இன்னொரு பிரவீன் அகர்வால் ஃபவுண்டேஷன் ஒரு என்ஜிஓ இருக்குது. அது மூலமாக சிறிய குழந்தைகளுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். கிட்டத்தட்ட வெறும் குறைந்த செலவில் சக்ஸஸ்ஃபுல் liver transplant பண்ணலாம். இதை தான் நான் மேஜராக மீடியாவுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். Now I call upon Doctor Dinesh to Doctor Nivash to talk.
So
Central.
Thiagarajan, இந்த சார் சொன்ன மாதிரி இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப ரேர் டிசீஸ். இது டிசீஸ் மேபி ரொம்ப சிவியராக இருக்கலாம். அந்த குழந்தைக்கு வந்திருக்க இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒரே சாய்ஸ் சர்ஜரி அந்த மாதிரி இருக்கலாம். But my department is used to treating child over like நாலு மாதம் குழந்தையிலேருந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ குழந்தைக்கு இந்த மாதிரி ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து இது ரொம்ப ரெகுலராக பண்ணிவிட்டு இதை ஒரு சேலஞ்சாக இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவாங்க. We have done many, not just liver, other organ, everything we have been transplanted. இந்த மாதிரி ரொம்ப low birth weight, very young child, நாலு four months, five months, six months இதுக்கே ரெகுலராக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஈவன் தோ டிசீஸ் தான் ரொம்ப complicated, surgery everything is very tricky, but we from anaesthesia and critical care department பொறுத்த வரைக்கும் is like a regular case. ரெகுலராக பண்ணுறத me along with my colleagues who are not here today, ஏன்னா they have I C U to run. இந்த மாதிரி they are the backbone how this whole procedure எல்லாமே ஸ்மூத்தாக from the day of admission, surgery till the discharge, everything they carried out. And Doctor Dinesh, who is led the department, Congrats in order to all them, all my colleagues. And finally, the parents and the kid, அவங்களுக்கு வந்து எங்களோட wishes and blessings for a healthy future and bright இது. Hopefully we'll be able to do much more help to such children who needed our uh, skills and uh, support. Thank you.
Doctor Gopalakrishnan, அதாவது பீடியாட்ரிக் இன்டென்சிவ் கேர் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது குழந்தைகளுக்குன்னே ஸ்பெஷலாக இன்டென்சிவ் கேர் ஸ்பெஷலிஸ்ட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறு அறுபது பேர் கொண்ட குழு. அதில் மெயினாக டாக்டர்ஸே ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து தான் இவ்வளோ காம்ப்ளெக்ஸ் இதை பண்ண முடியும். அதில் இது ஒரு பத்து மணி நேர சர்ஜரி.
என் பேர் doctor Gopalakrishnan, paediatric I C U specialist, அதாவது குழந்தைங்களுக்கு தீவிர சிகிச்சை நிபுணர். ஸோ இந்த டீம் வந்தப்போ first first of all congratulation to the parents. At least இங்கே பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு இந்த டீமை கரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணது. இந்த இந்த சைல்டு ஆரம்பிக்கும் போதே நாங்கள் நினச்சோம் ரொம்ப கஷ்டமான சர்ஜரியாக இருக்கும், டீம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு ரொம்ப யோசித்தோம். I think sir சொன்ன மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணி முன்னாடியே பெருசாக பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சர்டாக பிளான் பண்ணி இவ்வளோ தான் பண்ண போகிறோன்னு பிளான் பண்ணி பண்ணதுனால தான் உங்களால் அவுட்கம் பார்க்க முடியுது. ஸோ இந்த ச பேரண்ட்ஸ் இங்கே வந்து இது நம்பிக்கை வச்சு பண்ணதுனால தான் உங்களால் ரிசல்ட்டை கண்ண மூடி பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறமும் நிறைய ஐசியூ டீம் வந்து கஷ்டப்பட்டு நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரதை எக்ஸ்பெக்ட் பண்ணி பொறுமையாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் சைல்டோட அவுட்கம் பெட்டராக இருக்குது. ஸோ இந்த டீம் வந்து இன்ஃபன்ட்ஸ், அதாவது அவங்க சொன்ன ஆரம்பிக்கும் உஸ்மா சொல்லியிருப்பாங்க, லெஸ் தென் ஒன் இயர் கீழே சர்ஜரி பண்ணுற அவுட்கம் வந்து across the country or across the maybe இந்த ஸ்டேட் அவ்வளோ நல்லா இல்லை. உண்மை அதுதான். அது transplant in a bigger child, அதாவது பெரிய குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கும் ஒன் இயர் கீழே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ அவுட்கம் நல்லா இல்லை. இந்த டீம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன போய் லைக் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, டிரான்ஸ்பிளான்ட் இந்த சார் சொன்ன மாதிரி சின்ன ஏஜ்லேயும் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த டீம் பண்ணியிருக்காங்க. அண்ட் as doctor Nivash told, இன்னும் நிறைய ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. Particularly younger children like bowel transplant, lung, cardiac எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன் யங்கர் சில்ட்ரன், ஸ்மால் சில்ட்ரன்லேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. Congratulation to the team. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், உங்களுக்கு ஏற் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான் தட் எம்ஜிஎம்ல வந்து நிறைய ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட், ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கைண்ட் ஆஃப் சர்ஜரிஸ், வேறு எங்கேயும் பண்ண முடியாத ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இங்கே பண்ணுறோம். அதில் இதுவும் ஒன்று. We have a very highly skilled uh, team of clinicians. Uh, and the skill is not only for the surgeon, it's for the supporting anesthetist, it is for the supporting uh, intensive care. எல்லாரோட ரொம்ப ஹை லெவல் ஆஃப் ஸ்கில் இருக்கிறனால தான் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நம்மளால பண்ண முடியும். We're very happy to be here today and uh, I want to really thank the press, all of you, for having come here today and uh, giving us your support. ஏன்னா உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் uh, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பொதுமக்களுக்கு கொண்டு போக முடியும். இதனால எத்தனையோ பேருக்கு பெனிஃபிட்டாக இருக்கலாம். So thank you very much for your presence here today. Thank you for your support to M G M in all such endeavours of us. Thank you.
நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி அட்வான்ஸ்டு குழந்தைகளுக்கான ஃபெசிலிட்டி இன்ஸ்டியூட் ஆஃப் சைல்டு ஹெல்த்லேயும் இல்லை, பெரிய பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் குழந்தைகளுக்குன்னே பிரத்யேகமான உள்ள ஹாஸ்பிட்டல்ஸில் கூட இந்த மாதிரி இல்லை. தமிழ்நாட்டிலே கையை எண்ணி ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் தான் இவ்வளோ சிறிய குழந்தைகளுக்கு இவ்வளோ அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இதுக்கு க்ளீ டாக்டர்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ரொம்பவே முக்கியம். சின்ன குழந்தைகளுக்கான பிரத்யேக உபகரணங்கள், எக்யூப்மெண்ட்ஸ், அதோட மருந்துகள் அதெல்லாம் எல்லாமே இம்போர்ட் பண்ணி அதெல்லாம் வச்சுருக்கணும். அதனால் ஒரு ஹாஸ்பிட்டலோட அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இன் டெக்னாலஜியும் இதுக்கு ரொம்ப எசென்ஷியல் அப்படின்னு நான் சொல்லுவேன். So that finishes our press conference. Thanks everyone. If you have any questions you can ask us.
Patient வந்து என்ன ஸ்டேஜில் வந்தாங்க, என்ன மாதிரி கண்டிஷன் வந்துச்சு?
இப்போ அவங்கள பேஷண்ட்டுக்கு நம்ம பார்த்தோன்னா இப்போ பேஷண்ட்டை நம்ம பார்த்தோன்னா பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பதினேழு இருந்தது இந்த குறியீடு, பிலிரூபினோட குறியீடு, சிவியர் ஜாண்டிஸ் இருந்தது. அவங்க ஃபோட்டோ தெரப்பிலாம் பண்ணி பார்த்தாங்க, அதுக்கப்புறமும் குறையலை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன ஏன் குறையலை அப்படின்னு காரணம் கண்டுபிடிக்கும் போது இந்த இன்பார்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கலை, ஜாண்டிஸ் குறைஞ்சிருச்சுன்னு அவச விட்டுட்டோம்னா இதில் பார்த்தீங்கன்னா லிவர் வந்து சுருக்கமடையாது. இப்போ நார்மலாக பார்த்தோம்னா அடல்ட்ஸ்க்கெலாம் பார்த்தோம்னா கல்லீரல் சிரோசிஸ்ன்னு ஆகிடும். இதில் பெக்கூலியர் என்னென்னா லிவர் பார்க்கறதுக்கு நார்மல் மாதிரி இருக்கும். இது ஜெனட்டிக் டிஃபெக்ட்னால மெட்டபாலிக் டிஃபெக்ட். இதை இப்படியே விட்டோம்னா லிவர் ஃபெயிலியர் ஆகிடும். லிவருக்கு முன்னாடி பிரெயின் எஃபெக்ட் ஆகிடும். அதனால அது உயிருக்கே ஆபத்தாயிடும். அதுக்கு முன்னாடியே இந்த லிவரை நம்ம கரெக்டாக அறி அறிந்து மாற்றணும்.
எஸ்பெஷலி ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வைஸ் இல்லை, என்ன மாதிரி கண்டிஷன் அவங்களுக்கு கிளினிக்கலாக சொல்கிறீங்க, அவங்க யூரின் வழியாக ஃபுல் பாடியாக மஞ்சள் ஆகிட்டு.
ஜாண்டிஸ் ஜாண்டிஸ் தான். மஞ்சக்காமால குழந்தை ஃபுல்லாக ஓல் மஞ்சளாக இருக்கும். என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த மஞ்சக்காமால சரியாகாது.
பிலியரி அட்ரிசியா எவ்வளோ வயசு இருக்கும்?
இல்லை, பிலியரி அட்ரீசியா வந்து காமனஸ்ட் இது குழந்தைகளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அனட்டாமிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரோடில் போகிற ஒரு ரோடோட ஸ்ட்ரக்சரல் அமைப்பு, அது வந்து பிலியரி அட்ரீசியா. இப்போ ரோடு பிளா நேரோவாக நம்ம பண்ணிட்டோம், அதாவது பைல் டக்ட் லிவர்லேருந்து சிறுகுடலுக்கு வரும்போது வர பிலியரி டக்ட்ஸ் வந்து பிறப்பிலேயே சரியாக உருவாகாமல் இருக்கிறது வந்து பிலியரி அட்ரீசியா. அதனால இந்த ஜாண்டிஸ் வருது. இதில் என்னன்னா ரோடு நல்லா இருக்கும், வர பார்ட்டிக்கிள் சரியில்லை. அதாவது சரியா அந்த பிலிரூபின் பித்த பித்தமா மாதிரி நம்ம அதோட சரியான பாத்வேல போல. இதுக்கு வந்து செல்லுலர் டிஃபெக்ட், செல்லுலர் லெவல்லையும் டிஃபெக்ட் இருக்கலாம், டக்ட் லெவல்லையும் டிஃபெக்ட் இருக்கலாம். இது செல்லுலர் லெவலில் மரபணு மூலமாக இன்ஹெரிட் ஆகி வர டிசீஸ்.
சார், இந்த லைவ் டிரான்ஸ்பிளான்ட் சொல்கிறீங்க, லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டு, இது வந்து நார்மலாக இந்த ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் இந்த ஐ சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கா? இது எப்படி அது லைவாக?
லிவிங் டோனரா இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டு. இப்போ ஹார்ட்டோ கார்னியாவோ இறந்தவர்கள்ட்ட தான் எடுக்க முடியும். இப்போ லிவரோட பெக்குலியாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நார்மல் லிவரை ரெண்டாக வெட்டினோம்னா ஆறு வாரத்தில் பழைய சைஸ்க்கு ரெண்டு லிவராக நமக்கு கிடைக்கும். இந்த பெக்குலியர் இதுக்கு பேர் ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரீஜெனரேட் ஆகிறதுனால தான் லிவிங் டோனர்லேருந்து ஒரு டிரான்ஸ்பிளான்ட். இதுவும் சின்ன குழந்தைக்கு எடுக்கும்போது ஒரு சின்ன பகுதி லிவர் எடுத்தால் அது நல்லா அது வளர வளர பெருசாகிடும். இன்றைக்கி அஞ்சு மாதம் குழந்தைக்கு இருபது வயசு பார்த்தீங்கன்னா நம்ம இருபது வயசுக்கு என்ன சைஸ் ஒரு கிலோ லிவர் இருக்குமோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அதோட அந்த லிவர். அதுதான் லிவரோட பெக்குலியாரிட்டி.
சார், லதாவுடைய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா already thirty thirty five years cross பண்ணியிருக்காங்க. குழந்தைக்கு வந்து சிக்ஸ்டி மந்த்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்டாக அவங்க கிராஸ் ஆகும்போது இன்னும் அதிகமாகாதுங்களா?
இல்லை, அதுதான் பெக்குலியர். லிவருக்கு வயசு கிடையாது, லிவருக்கு வயசு கிடையாது. இன்னும் நூறு வயசு கெடவர் டோனருக்கு கூட எடுத்து நம்ம லிவர் வைக்கலாம். எண்பது வயசுலேருந்து எடுத்து வைக்கலாம். லிவர் மற்ற டிசீஸ் இல்லைன்னா நார்மல் லிவருக்கு வயசு கிடையாது. அதோட ரீஜெனரேஷன் கெப்பாசிட்டி வந்து அறுபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட இன்டாக்டாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு கூட எந்த லிவர் எடுத்தாலும் அது க்ரோத் வந்து பாதிக்காது குழந்தை. அதனால தான் பெரிய பா பாட்டிட்டேன்னு கூட குழந்தைக்கு வைக்கலாம். ஐம்பத்தஞ்சு வயசு பாட்டி இருந்தால் அவங்களுக்கு கூட குழந்தைக்கு வந்து அதுவும் க்ரோ ஆகும். அதுதான் லிவரோட பெக்குலியாரிட்டி, இந்த ரீஜெனரேஷன்.
இந்த ஃபியூச்சர் வந்து நார்மலாக யூஸ் பண்ண சொன்னீங்க, திரும்பி
இந்த டிசீஸ் திரும்பி வராது.
வராது. ஜெனட்டிக் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஜெனட்டிக் அரெஸ்ட் ஆகிடுச்சு.
ஏன்னா அந்த அந்த இது இப்போ இதில் இன்னொரு முக்கியமான இது வந்து அமெரிக்காவில் ஆஸ்டன்டஸ் தெரப்பட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு இது வந்து இதுக்கு ஏடி டூ ஃபார்ட்டி டூன்னு ஒரு ப்ராடக்ட் மூலமாக ஜீன் மூலமாக இதை தயாரிக்க விரும்புகிறாங்க. அது ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ட்ரையலில் இருக்குது. இன்னும் கிளினிக்கல் இதுக்கு வரல. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லிவர் செல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி இந்த குழந்தைய காப்பாற்றிருக்காங்க. பட் அதெல்லாம் இன்னும் கிளினிக்கல் இதுக்கு வரல. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் liver transplant மட்டும்தான் இப்போ.
சார், இதில் என்னென்ன டைப் சார் இருக்குது இந்த transplant?
Type one, type two.
இதோட ரெக்கவரி ப்ராசஸ் எவ்வளோ நாள்?
இது குழந்தை நார்மல் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
இல்லை, நார்மலாக எவ்வளோ நாள் எடுத்துது?
நாலுலேருந்து ஆறு வாரம் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம் நார்மல் வரும்.
அதுக்கப்புறம் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது?
டாக்டர், இது
ஒன்றும் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இம்யூனோசப்ரெஷன் மெடிசன் எடுக்கணும், அது மட்டும்தான்.
குழந்தைக்கு வந்து ஹெரிடிட்டரி சொன்னீங்க, ஃபாதர் சைட்லேருந்து வந்ததுங்களா இல்லை மதர் சைட்லேருந்து?
ரெண்டு பேர்கிட்டேருந்தும் வந்தால் தான் இந்த டிசீஸே வரும். ஒருத்தர்கிட்டேருந்து வந்தால் அவங்க கேரி, இவங்களுக்கு முன்னாடி உள்ள குழந்தைகள் நார்மல் குழந்தைகள். அதுதான் இதோட பெக்குலியாரிட்டி. இப்போ ரெண்டு ஜீனும் வந்தால் தான் இந்த டிசீஸே வரும். ஒரு ஜீன் மட்டும் இன்ஹெரிட் ஆச்சுன்னா நமக்கு இந்த டிசீஸ் வராது. இதுக்கு பேர் ஆட்டோசோமல் ரெசசிவ் அப்படின்னு பேர். ரெண்டு ஜீனும் வந்தால் தான் இந்த குழந்தை அஃபெக்ட் ஆகும். இல்லைன்னா கேரியர்பாங்க. கேரியர்னா என்னன்னா இது அடுத்த வர சந்ததியினருக்கு இதை பாஸ் ஆன் பண்ணலாம். அதனால ஹோல் ஃபேமிலி ட்ரீ அவங்க இருக்கிற வரைக்குமே இதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அவங்க மதர்தே எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ அவங்களுக்கு பாசிட்டிவ் வராதுங்களா?
அதுதான் ரெண்டு ஜீனும் இருந்தால் தான் டிஃபெக்டிவ். அவங்களுக்கு முன்னாடியே டெஸ்ட் பண்ணிட்டு தானே வைக்கிறோம்.
இந்த குழந்தைக்கு மெடிசினோ இல்லை ட்ரீட்மெண்ட்டையோ பண்ணாமல் டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படுது.
மெடிசன் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். நோயின் சிவியரிட்டி ரொம்ப மைல்டாக இருக்கும்போது, டைப் டூ இருக்கும்போது பண்ணலாம். நோயின் சிவியரிட்டி அதிகமாக இருக்குது, பிரெயின் அஃபெக்ட் ஆகிடும்போது மருந்து மாத்திரை கொடுத்தா அது வேலை பார்க்காது. ஃபீனோபார்பிட்டால் வந்து அதுதான் மெயின் ட்ரீட்மெண்ட். டைப் டூவில் தான் ஒர்க் பண்ணும், டைப் ஒன்னில் ஒர்க் பண்ணும்.
இப்போ அஞ்சு மாத குழந்தைனாக்கா அனஸ்தீசியா ரொம்ப.
அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. என் லைஃப்பில் நான் லோயஸ்ட் சைல்டு பண்ணது ரெண்டு மாத குழந்தை, நாலரை கிலோ.
கண்டிப்பாக.